வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மகாலட்சுமி யாரை அடைகிறாள் தெரியுமா? சுவாதசி அன்று இதை செய்தால் செல்வம் குவியும். மகாலட்சுமியை பற்றி இதுவரை அறியாத சில தகவல்கள் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் மகாலட்சுமி தாயி இவ்வுலக மக்களுக்கு தாயாகவும் இருக்கிறாள். அவளை சரணடைவது, நீங்கள் பகவானை சரணடைவதற்கு முதலில் தாயாரை சரணடைய வேண்டும். மகாலட்சுமி யாரிடம் சரணாகதி அடைய வேண்டுகிறாள்? சுவாதசி அன்று நீங்கள் செய்யும் தானத்தின் பலன் என்ன? இதுவரை நீங்கள் அறியாத சில தகவல்களை இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சிக்கலாம். அம்மையார் ஒருவர் ஆதிசங்கருக்கு நெல்லிக்கனியை தானமாக அளித்தது நாம் அனைவரும் அறிந்தது ஒன்று. அதனால் ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் பாடி மகாலட்சுமியின் அருளை அந்த அம்மையாருக்கு கிடைக்கச் செய்தார். இதனால் அந்த அம்மையாருக்கு பெருஞ்செல்வம் கிடைத்ததுங்க. அந்த அம்மையார் சுவாதசி அன்று நெல்லிக்கனியை தானமாக அளித்தது கவனிக்க வேண்டியது ஒன்றுங்க. நெல்லிக்கனியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதனால தான் அந்த அம்மையார் பாக்கியம் பெற்றார். எவர் ஒருவர் துவாதசி அன்று நெல்லிக்கனியை தானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிட்டுமாம். நெல்லிக்கனியை தானம் செய்ய முடியாதவர்கள் தங்கள் உணவில் அன்றாட, அதாவது அன்றைய நாளாவது நெல்லிக்கனியை சேர்த்து கொள்ளலாம். நெல்லிக்கனியில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா என்றால் ஆமாங்க, மகாலட்சுமியின் வடிவம்தான் நெல்லிக்கனி. தெய்வீக குணமுள்ள இம்மரத்தை வீட்டில் வளர்ப்பவர்கள் யோகம் பெற்றவர்கள். அதே போல வில்வ மரத்திலும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். வில்வ மரத்தின் சிறப்பாக மகாலட்சுமியுடன் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்கிறார். அதனால தான் இம்மரத்திலிருந்து இலைகளை அஷ்டமி, நவமி, பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, மாதப்பிறப்பு போன்ற நல்ல நாட்களில் கட்டாயம் பறிக்கக்கூடாது. இந்த நாட்களில் இலைகளை பறிப்பவர்களுக்கு தோஷம் ஏற்படுகிறது. மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது துளசி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வது அனைவரும் அறிந்ததே. அதனால தான் துளசி மாடம் வைத்து வலம் வந்து வழிபடுபவர்களுக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கின்றதாக நம்பப்படுகிறது. எலுமிச்சை கனி, வாழை இலை, மா இலை இவைகளில் மகாலட்சுமி முழுமையாக நிறைந்திருப்பதால் சுபகாரியங்களுக்கு இவற்றை பயன்படுத்துகின்றனர். குபேரன் செல்வத்திற்கு எல்லாம் செல்வமாக இருந்தாலும் மகாலட்சுமி உயர்ந்தவராக போற்றப்படுவதன் காரணமாக உமையவள் செல்வத்தை மட்டுமல்ல அவற்றுடன் நல்வாழ்வு, ஆரோக்கியம், புகழையும் சேர்த்து உலக மக்களுக்கு வாரி வழங்குகிறாள். அதனால தாங்க குபேரனை விட மகாலட்சுமி அதிகம் வணங்குகிறார்கள். நமக்கு செல்வம் மட்டும் இருந்தால் போதுமா? செல்வத்தை மட்டும் வைத்து ஒருவரால் உயர்நிலையை அடைய முடியாது. செல்வத்துடன் கூடிய ஆரோக்கியமும் நல்லொழுக்கமும் அறிவாற்றலும் வீரமும் நிறைந்திருக்க வேண்டும். இவற்றால் ஒருவர் தன் வாழ்நாளை இனிமையாக வாழ. மகாலட்சுமி யாரை அடைய விரும்புகிறாள் தெரியுமா? மகாலட்சுமி நிலையாக ஓரிடத்தில் இருப்பவர்கள் அல்ல. அவர்களுக்கு பிடித்த இடத்தில் பிடித்த நேரத்தில் காட்சி தருவாள். அவள் எங்கு இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நாம் செய்யும் சில செயல்களில் தான் உள்ளன. வீரமிக்க ஒருவரிடம் மகாலட்சுமி இருப்பாள். சுறுசுறுப்புடன் சோம்பல் தனம் இல்லாத ஒருவரிடம் மகாலட்சுமி இருப்பாள். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் ஈகை குணம் கொண்டவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் கிடைக்கும். தவம் செய்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிட்டும். மேற்கூறிய இவைகளை அடைவதற்கு மகாலட்சுமி நிச்சயம் விரும்புவாள். வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வரும் குபேர காலம் லக்ஷ்மிக்கு உகந்த காலம். அதே போல சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக மகாலட்சுமி இருப்பதால் சுக்கிர வாரம் எனப்படும். வெள்ளிக்கிழமை அன்று சூரிய உதயமான பின்பு வரும் காலம் 2 மணி நேரத்திற்குள் அக்காலம் இருக்கும். இந்த காலங்களில் பூஜை செய்வது, இறை தரிசனம் செய்வது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கச் செய்து செல்வம் ஈட்டுவதற்கு வழிவகை செய்யும். வறுமை இல்லா வாழ்வு நிலைக்குங்க. நிலையில்லாத மகாலட்சுமியை இந்திரன் 4 பாகங்களில் நிலை பெற செய்தான் என்ற புராணம் கதையும் உண்டு. அதில் 4 பாகங்களில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. அவை நிலம், நீர், நெருப்பு மற்றும் பொய் உரையா மனிதர்கள். அதாவது பொய் கலக்காமல் உண்மையை மட்டுமே பேசுபவர்களிடம் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். சுமங்கலி பெண்களின் நடு உச்சி வகுட்டில் அனைவரின் உள்ளங்கையில் முகம் பார்க்கும் கண்ணாடியில் உமையவள் வாசம் செய்வதால் இவற்றில் விழிப்பது அன்றைய நாள் முழுவதும் யோகத்தை பெற்று தரும். தேவாதி தேவர்களும் முதன்மை தெய்வங்களும் மகாலட்சுமி பூஜை செய்வதுண்டுங்க. அப்படி இருக்க மனிதர்களாகிய நாம் சகல யோகங்களும் பெருஞ்செல்வமும் கிடைக்க வேண்டி மகாலட்சுமியை பூஜிப்போம். நலம் பெற்று வளம் பெறுவோம். இந்த பதிவில் மகாலட்சுமி யாரிடம் இருப்பாள் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்ல பதிவுகளோட அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.